வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம், Mushroom toast. ஸோ இது எப்படி செய்யறது, என்னென்ன தேவை அப்படிங்கறத பார்க்கலாம். மில்க் பிரெட் ஒரு 4 ஸ்லைஸ் வச்சிருக்கேன். வீட் பிரெட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் நல்ல பெரிய சைஸ் மஷ்ரூம் வந்து ஒரு 5 மட்டும் அலம்பி நல்லா நீட்டா நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு ஏத்த மாதிரி பச்சை மிளகா. பிரெட்டை டோஸ்ட் பண்றதுக்கும் மஷ்ரூம் வெங்காயத்தை வதக்குறதுக்கும் தேவையான அளவுக்கு நெய் நான் வந்து ஒரு 5 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். எலுமிச்சை சாறு ஒரு 2 டீஸ்பூன், ஒரு கத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, இந்த பிரெட்டை ரெண்டு பக்கமும் நெய் தடவி நல்லா கோல்டனா டோஸ்ட் பண்ணி வச்சுட்டு பார்க்கலாம். பிரெட்டை வந்து நல்லா கோல்டனா தோசைக்கல்ல போட்டு டோஸ்ட் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம பொரிக்கிறதை விட கம்மியான நெய் செலவழியும். அதனால இந்த மாதிரி நம்ம டோஸ்ட் பண்ணிடலாம். வானலியில 2 டீஸ்பூன் நெய் விட்டு பெரிய வெங்காயத்தை போட்டாச்சு. பச்சை மிளகாவையும் போட்டுடுறேன். இதை ஹை ஃபிளேம்ல வச்சு கோல்டனா வதக்குவோம். வெங்காயம் ஹை ஃபிளேம்ல கோல்டனா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து மஷ்ரூமை சேர்த்துடலாம். மஷ்ரூமையும் நம்ம ஹை ஃபிளேம்ல வச்சுதான் வதக்கணும், இல்லாட்டி தண்ணி விட்டு வெந்துடும். அந்த வெந்த டேஸ்ட்டை விட வதக்குற டேஸ்ட் தான் செமத்தியா இருக்கும். ஸோ இதை நல்லா ஹை ஃபிளேம்ல கைவிடாம அப்பப்ப கிளறிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிக்கும். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பிரெட்டை வந்து நல்லா கிளீனான நம்ம கிச்சன் கத்திரிக்கோலால கட் பண்ணிக்கலாம். கத்தியில கட் பண்றதை விட இப்படி கட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஷேப்பா வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிப் கட் பண்ணிட்டு அந்த ஸ்ட்ரிப்பை எடுத்து இப்படி குட்டி குட்டி பீஸா போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிருக்கேன். மஷ்ரூம் நல்லா கோல்டனா வதக்கியாச்சு. இப்போ நம்ம பிரெட்டை வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இது நம்ம சிம்ல வச்சு மஷ்ரூமை வதக்கினோம் அப்படின்னா அது அப்படியே தண்ணி விட்டு சாஜியா, அதாவது அப்படியே சொத சொதன்னு இருக்கும். அது வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ட்ரையா இருக்காது. அதனாலதான் நான் வந்து ஹை ஃபிளேம்ல வச்சு அதை அப்படியே ஃப்ரை பண்றேன். ஸோ பிரெட்டையும் நல்லா சேர்த்து நல்லா சூடு வர அளவுக்கு பரட்டிக்கலாம். பரட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கொத்தமல்லி தழையையும் எலுமிச்சை சாறையும் சேர்க்க போறோம். இந்த டயத்துல வந்து நம்ம உப்பையும் சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்து நல்லா அப்படியே பெரட்டிடுவோம். மஷ்ரூமுக்கு தேவையான உப்பு, பிரெட்டுக்கு தேவையான உப்பு, வெங்காயத்துக்கு தேவையான உப்பு எல்லாமே இப்பதான் சேர்க்கிறோம். உப்பை வந்து ஏன் ஃபர்ஸ்டே ஆட் பண்ணல அப்படின்னா இந்த மஷ்ரூம் வந்து தண்ணி விடுறதுக்கு இன்னும் ஏதுவாயிடும். வெங்காயம், உப்பு, மஷ்ரூம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி விட்டுரும். அதனால நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். அடுப்பை நிறுத்தியாச்சு. எலுமிச்சை சாறையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். ஸோ எலுமிச்சை சாறு புளிப்புக்காக தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா சொத சொதன்னு இருக்கும். அதனால தான் நான் தக்காளி அவாய்ட் பண்ணிட்டு எலுமிச்சை சாறு சேர்க்கிறேன்.
கொத்தமல்லி தழை. செம்ம டேஸ்டியான நல்ல ஹெல்த்தியான Mushroom toast ஃபென்டாஸ்டிக்கா ரெடி ஆயிடுச்சு. ட்ரையான இந்த ஸ்நாக்ஸ் வந்து காஃபியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை வந்து நம்ம ஈவினிங் சாப்பிட்டோம் அப்படின்னா பசியே எடுக்காது. ஆக்சுவலா இந்த வெயில் காலத்துல நமக்கு வந்து ஏதோ ஒண்ணு கொதிச்சுக்கிட்டே குடிச்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். ஸோ அந்த மாதிரி டயத்துல இதை வந்து நம்ம சூடா வித் காஃபியோட சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாவும் இருக்கும். ஈவினிங் டைம் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காவும் ஃபீல் பண்ணுவோம். ஹெல்த்தியான, டேஸ்டியான, டிஃப்ரெண்டான இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். Thank you.